Hello உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Amma's food product. இன்றைக்கி நம்ம அம்மாஸ் ஃபுட் ப்ராடக்ட்டில் கஸ்டமர் ஒருத்தர் வேப்பம்பூ பொடி மிக்ஸ் செஞ்சு தர சொல்லி ஒரு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. இந்த வேப்பம்பூ பொடி மிக்ஸ் எப்படி செய்கிறது அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் தான் இந்த வீடியோ. இந்த வேப்பம்பூ பொடி மிக்ஸ் நாங்கள் செய்கிற ப்ரொசீஜர்லேயே நீங்கள் பார்த்துட்டு வீட்டில் செஞ்சுக்கலாம். சப்போஸ் செய்ய முடியாதவங்க மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணால் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு எங்கே இருந்தாலும் கொரியர் பண்ணிவிடுவோம். வாங்க உறவுகளே, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்த வேப்பம்பூவை சேர்த்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் இப்படி வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்த வேப்பம்பூ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நூறு கிராம் கடலப்பருப்பு நூறு கிராம் உளுத்தம்பருப்பு சேர்த்து ஸ்லோ ஃப்ளேமில் இப்படி வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு வறுப்பட்டதும் அதில் ஐம்பது கிராம் தனியா, ஏழு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா கருகாத அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். மிதமான ஹீட்டில் நம்ம வாணலில் ஒரு கோலி குண்டு அளவுக்கு புளியை சேர்த்து அதையும் நல்லா ட்ரை பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து எடுத்த காஞ்ச மிளகா, தனியா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, புளி இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அதோட பொடிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து அதில் நம்ம வறுத்து வச்ச வேப்பம்பூவையும் சேர்த்துக்கலாம். வேப்பம்பூ சேர்த்து மறக்காமல் ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்குங்க. வெல்லம் சேர்க்கலன்னா உங்களுக்கு ரொம்ப கசக்கும். வெல்லத்தை சேர்த்து மிக்சியில் இன்னொரு வாட்டி இப்படி அரைச்சி எடுத்திங்கன்னா வேப்பம்பூ பொடி மிக்ஸ் ரெடி. இந்த பொடியோட ஆல்ரெடி நம்ம வறுத்து எடுத்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இதோட மிக்ஸ் பண்ணிப்போம். அப்போ தான் சாதத்தில் சேர்த்து சாப்பிட உங்களுக்கு நல்லாயிருக்கும். வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுவை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து இந்த பொடியோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே வாணலில் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வறுத்து இந்த பொடியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் உறவுகளே, இந்த தாளிப்போடு சேர்த்து நம்ம பொடியை மிக்ஸ் பண்ணி எடுத்தால் டேஸ்டியான ஹெல்த்தியான வேப்பம்பூ பொடி மிக்ஸ் ரெடிங்க. இதை நம்ம சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். நான் ஒரு தட்டில் சுட சுட சாப்பாடு போட்டு அது மேலே இந்த பொடியை தூவிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்து இப்படி பிசைஞ்சு சாப்பிட்டேங்க. டேஸ்ட் சொல்லவே வேணாம், டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்குது. உங்களுக்கும் எங்களோட இந்த வேப்பம்பூ பொடி ப்ரிப்ரேஷன் பிடிச்சிருந்தா மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை டாட்டா, பை பை.